கொஞ்சம் நாட்களுக்கு முன்பு உறவினர் வீட்டுக்கு சென்றிருந்தோம். போகும் வழியில் பசித்ததால் அங்குள்ள ஒரு சின்ன கடையில் உணவு சாப்பிட முடிவு பண்ணினோம். அந்த கடையை வயதான ஒரு 75 வயதுடைய தாத்தாவும் பாட்டியும் கடையை நடத்தி வருகிறார்கள். காலையில் இட்லி, கெட்டி சட்னி, சாம்பார், தோசை, ஆப்பம் போன்றவைகள் தான் அந்த கடையின் ஸ்பெஷல். அப்பொழுது ஒரு சிறுவன் அந்த தாத்தாவிடம் இட்லியை வாங்கி கொண்டு பணம் தராமல் சென்று விட்டான். இதை அறிந்த இன்னொருவர் அவரிடம் சென்று, அந்த சிறுவன் யார், அவர் உங்களுடைய உறவினர்களா என்று கேட்டார். அதற்கு அந்த தாத்தா சிரித்துக்கொண்டே மற்றொருவரின் பில்லுக்கான அமௌண்ட்டை வாங்கி கொண்டு இருந்தார். இதனால் கோபம் கொண்ட அவர், ஐயா, உங்களிடம்தான் நான் கேட்கிறேன், அச்சிறுவன் உணவை வாங்கி கொண்டு பணம் தராமல் சென்று விட்டான். இதனால் தான் நான் கேட்கிறேன், வயதான உங்களை பணம் தராமல் ஏமாற்றுவது மிகப்பெரிய தவறு. அதனால் தான் நான் கோபம் கொண்டேன். அதற்கு ஐயா, தம்பி, கோபம் கொள்ளாதீர்கள். நீங்கள் அவன் செய்யும் தவறை உணர்கிறீர்கள். நாங்களோ அந்த பையன் பசியை உணர்கிறோம். அவனுக்கு அம்மா அப்பா கடந்த ஒரு வருடத்துக்கு முன்புதான் சின்ன விபத்தில் இறந்து விட்டார்கள். உறவினர்களும் அவனை வந்து கவனிப்பதில்லை. இதனால் தான் அவன் இங்கு வந்து சாப்பிட்டு விட்டு மதியம் இட்லி வாங்கி கொண்டு பணம் தராமல் எங்களை ஏமாற்றுவதாக நினைத்து கொள்கிறான். ஆனால் உண்மையில் அவன் நல்ல பையன். அவன் சனி ஞாயிறு விடுமுறை நாட்களில் வேலைக்கு செல்வான். அதன் மூலம் வரும் வருமானம் அவனிடம் இருக்கும் வரை பணம் கொடுத்து தான் சாப்பிடுவான். பணம் இல்லை என்றால் அவன் உணவை வாங்கி கொண்டு சென்று விடுவான் என்று சிரித்து கொண்டார்கள் தாத்தாவும் பாட்டியும். உடனே பாட்டி, எங்களையும் எங்கள் உறவினர்கள் வந்து பார்ப்பதில்லை என்று சிரித்து கொண்டார்கள். அவன் தரும் பணத்துடன் கொஞ்சம் காசு நாங்களும் போட்டு சேமித்து வைத்து கொண்டிருக்கிறோம் அவன் கல்லூரி செலவிற்காக. இதை கேட்ட எங்களுக்கு என்ன இருந்தாலும் வயதானவர்களிடம் இருக்கும் பாசம், உணர்வு, அன்பு எல்லாம் இக்காலத்தில் வாழும் மக்களுக்கு இல்லை என்றே உணர்ந்தோம்.